910 நாளாக நடக்குது அந்த போராட்டம் இல்லையா? 3 வருஷமா நடக்கிற போராட்டத்தில் இந்த விஜய் மகான் எங்க இருந்தார்? கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷம் ஆச்சு, வந்து பேசியிருக்கலாம் இல்லை? 910வது நாளில் வந்து ஏன் பேசுறாரு? மாநில அரசு வந்து அந்த இடத்த கொடுக்கறதுல முடிவு எடுக்க போகுதுங்கிறது அவருக்கு தெரிஞ்சு போச்சு.
தமிழக அரசு முடிவு எடுத்திருக்காங்கன்னு நான் கேட்கிறேன்.
ஆமா, முடிவு எடுத்தாச்சு. அந்த அமைச்சர் பதில் சொல்லிட்டாருங்க. விவசாய நிலத்துல இருந்து இது அது தெரிஞ்சுதான் இது என்னாலதான் நடந்ததுன்னு போய் பேசுறதுக்காக, இதை கிளைம் பண்றதுக்காக உங்க மீடியாவெல்லாம் பயன்படுத்திட்டு விஜய் வந்து இந்த ஸ்டண்ட் அடிச்சார்.
அந்த பரந்தூர் பக்கத்துல பன்னூர்னு இருக்கிற ஒரு ஏரியால தான் ஜி ஸ்கொயர்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு 950 ஏக்கரும் பண்ணை தோப்புகள் அங்க இருக்கு.
பண்ணை தோப்புகள்லாம் இருக்கு.
ஆனா
ஆக உங்க இது பிரகாரம் அந்த தோப்புகளை அழிக்கலாம், இந்த விவசாய நிலங்களை அழிக்கக்கூடாதுங்கிறது உங்களுக்கு. ஏன்னா அது திமுகவுது, அதனால் அதை அழிக்கணும்.
அப்படி கிடையாது.
அதானே உங்களுக்கு இது செஞ்சுட்டு சொல்லிட்டா போகுது.
முதல் முதல்ல அமைய வேண்டிய இடம் பன்னூர்ல தானா, வேணான்னு அப்படியே வந்து பரந்தூருக்கு போனதான்.
தேர்ந்தெடுத்தது யார்?
கொடுத்தது யார் சார்?
கொடுத்துட்டாங்களா? கொடுத்தது யாருன்னு எப்படி கேட்டீங்க?
இருங்க இருங்க சார்.
எப்படி எந்த தைரியத்தை பொய் ஏன் பேசிருக்க?
விமான நிலையம்
அந்த இடத்த தேர்ந்தெடுத்து கொடுத்தது யாரு?
ஸ்டேட்டுக்கும் மத்திய அரசா இருக்கட்டும் சார்.
அது ஏன் வாயில வரமாட்டேங்குது?
சார் 4-5 இடத்த இல்ல சார், நான் இல்ல சார், மாநில அரசு முடிவெடுத்துட்டாங்களா சார்?
வாயில இதை திணிச்சுக்கிட்டீங்க. விஜய் வாழ்க, விஜய் வாழ்க, விஜய் வாழ்க, விஜய் வாழ்க.
நீங்க தான் இல்ல சார், எங்களுக்கு தெரியாது சார். Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு மருத்துவர் காந்தராஜ் அவர்கள் இணைந்துள்ளார்கள். வணக்கம் சார். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் வந்து பரந்தூர் மக்களை சந்திச்சு அதோட ஆதரவு தெரிவிச்சிருக்கார். அதாவது பரந்தூர்ல அமைய உள்ள புதிய விமான நிலையத்திற்கு எதிராக மக்கள் வந்து ஒரு 910 நாள் போராடிட்டு இருந்திருக்காங்க. ஸோ அவர்களுக்கு ஆதரவா தன்னுடைய முதல் அரசியல் பயணத்தை வந்து மக்களிடையே போய் சேர்ந்திருக்காங்க. ஸோ அதை பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க?
அவருக்கு வாழ்த்துக்கள். ஒரு வழியாக மக்களை சந்திக்க ஆரம்பிச்சிருக்கிறாரு. அதுக்கு இவ்வளோ நாளாக இருக்குது. பாப்பா படிப்படியாக வளருவார்னு நினைக்கிறேன்.
டங்ஷன் அந்த தொழிற்சாலை அமைவதற்கு நீங்க வந்து எதிர்ப்பு தெரிவிச்சீங்க, அதை நான் ஏத்துக்கிறேன். ஆனா அதே நிலைப்பாடை தானே நீங்க இதற்கும் எடுத்திருக்கணும். ஆனா இதற்கு மட்டும் நீங்க ஏன் அனுமதிக்கிறீங்க, ஆதரிக்கிறீங்க, ஆதரிக்கிற வகையில் நீங்க ஏன் போறீங்க அப்படிங்கிற கேள்வியை முன்வைக்கிறார்.
நியாயமான கேள்வி. ஆனால் அந்த கேள்வியை யாரை பார்த்து கேட்கணும்னா ஒன்றிய அரசை பார்த்து கேட்கணும். ஏன்னா விமான நிலையத்தை அமைக்கிறது வந்து ஒன்றிய அரசு, அவங்க தான் பண்ணுறாங்க. அதுக்கு தமிழக அரசை பார்த்து கேட்கறதுல அர்த்தம் இல்லை. ஆக இந்த கேள்வி வந்து அமித்ஷாவுக்கும் மோடிக்கும் அவர் கேட்டிருக்காருன்னு அர்த்தம். மோடி பதில் சொல்வார்னு எதிர்பார்க்குறேன்.
இல்ல சார், வந்து விஜயோட முழு அது மக்கள் அவர் அனுமதிக்கிறதா இருக்கட்டும், அங்க போய் அவர் செய்யற போதா இருக்கட்டும், அந்த மக்கள் அங்க இருக்கிற மக்களை வர சொன்னாங்க, வந்தாங்க, அதுக்கும் நிறைய கட்டுப்பாடுகள் விதிச்சாங்க. விஜய் இங்க வருவதற்கு இவ்வளவு கட்டுப்பாடுகள் விதிக்கப்படுறது, அங்குள்ள மக்கள்கிட்ட நேரடியா போய் களத்துல போய்
ஏங்க, அவர் வந்து மக்களை சந்திக்க மாட்டேங்கிறாரு. வெள்ளத்தில் முழுகுனா கூட நீ உயிரோடு எந்திரிச்சு 10,000 ரூபா செலவு பண்ணி என் வீட்டுக்கு வந்தீங்கன்னா ஒரு இட்லியை கொடுக்குறேன் அப்படின்ட்டு சொல்கிற ஆள் அவர் மக்களை சந்திக்க மாட்டேன்னு தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. என்னால் இதெல்லாம் வரும், அதனால தான் போலீஸ் கட்டுப்பாடு. அவர் வர்ற கூட்டத்துக்கெல்லாம் நீங்கள்லாம் வரக்கூடாது அவர் சொல்லியிருக்காரு. வேண்டாம்னு அவருடைய வேண்டுகோளை தானே அவங்க நிறைவேற்றிருக்காங்க.
இல்ல, விஜய் அவர்கள் கொடுக்கப்பட்ட கடிதத்துல எதுவுமே அதெல்லாம் எதுவுமே மென்ஷன் ஆகல.
அது ஏற்கனவே சொல்லியிருக்காருங்களே, எதுக்காக நீ வெள்ளத்தில் ஏன் சந்திக்கலைன்னாக்கா நான் வந்தாக்கா கூட்டம் கூட்டிட்டு அதனால் மக்களுக்கு பிரச்சனை ஏற்படும், அதனால் கூட்டம் கூடக்கூடாதுன்னு சொல்லிடுறாரு. அவருடைய கோரிக்கையின் அடிப்படையில் மற்ற கட்சிக்கு அதெல்லாம் சொல்லலையே அவங்க. அவருடைய மாநாட்டில் கூட்டின கூட்டத்தை நீங்கள் காட்டினீங்க, க்ளோஸ்அப்பே காட்டாமல் ட்ரோன்லேயே காட்டினீங்க.
ம்
அது வந்து நாசா வந்து ஸ்பேஸ் ஷிப்பில் தெரிஞ்சுதாமே.
ம்
என்ன ஒரு இடத்துல இப்போ கோடிக்கணக்கில் மக்கள் கூடியிருக்காங்கன்னு சொல்லி இதில் விண்வெளி ஆராய்ச்சியில் பார்த்துட்டு அவங்க இது பார்த்தாக்கா விக்கிரவாண்டியில் கூட்டின கூட்டம் யாருன்னு பார்த்தாக்கா விஜய்க்கு வந்த கூட்டம்னு சொல்லி அப்புறம் வந்து பைடனுக்கெல்லாம் தகவல் போய் பைடன் வந்து விஜய்கிட்ட வந்து இவ்வளோ பெரிய தலைவர் எங்களுக்கு தெரியாம போச்சு, இதெல்லாம் நடந்திருக்கு, இதெல்லாம் நீங்கள் வெளியே விடாம விட்டீங்க.
ம் ஓகே.
இப்படியெல்லாம் ஒரு சூழ்நிலை இருக்கும்போது போலீஸ் வேறு என்ன பண்ணும்? அந்த மாதிரி பெரிய கூட்டம் வந்துச்சுன்னா என்ன பண்ணுறதுங்கிறத அவருக்கு இவ்வளோ பெரிய கூட்டம் வர எதிர்பார்க்கறதுனால தான் போலீஸ் இவ்வளோ கட்டுப்பாடு வச்சு. அவர் ஒரு அரியா சிறுவன், அவர் ஏதோ ஒரு கட்டாயத்தின் பேரில் வந்து அரசியலில் உள்ள தள்ளிவிட்டாங்க.
ம்
ஒரு கதை தான் சொல்லலாம். ஒரு கப்பலில் போயிட்டுருக்குறாங்க, கப்பல் வந்து கடல் கொந்தளிக்க ஆரம்பிச்சிருச்சு. கப்பல் இப்படி அப்படி போயிட்டுருக்கு, எல்லாம் மேல் தளத்தில் வந்து நின்ட்டாங்க. அப்போ தவறி ஒரு பொண்ணு வந்து கடலில் விழுந்துட்டா. காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்றாங்க. யாரும் ஒன்றும் இது பண்ணல, நூற்றுக்கணக்கான பேர் நிற்கிறாங்க. திடீர்னு ஒருத்தன் குதிக்கிறான். குதிச்சுக்கிறான், கொஞ்சம் தடுமாறிட்டு அவளை போய் பிடிச்சிட்றான். பிடிச்சிட்டு இது பண்ணும்போது கப்பல்லேருந்து இது லைஃப் பெல்ட்டெல்லாம் போட்டு ரெண்டு பேர்த்தையும் காப்பாற்றிடுறாங்க. காப்பாற்றினோடனே எல்லாரும் போய் அந்த வாலிபனை பார்த்து எவ்வளோ துணிச்சல், எப்படி இது பண்ண சொல்லி கை குலுக்கும் போது எல்லாத்தையும் தள்ளி விட்டு, என்ன கடலில் யாரா தள்ளி விட்டது அப்படின்னு கேட்டான். புரியுதா என்னன்னு?
ம்
அவனா போகல, யாரோ தள்ளி விட்டாங்க. அப்புறம் வேற வழியில் அவன் காப்பாற்றிட்டான். விஜயனுடைய நிலைமையை தான், அவருக்கு உள்ளே தள்ளி விட்டாங்க.
இப்போ அந்த பரந்தூர் பக்கத்துல பன்னூர்னு இருக்கிற ஒரு ஏரியால தான் இப்போ ஜி ஸ்கொயர் சார்பாக இப்போதைக்கு இந்த கேஸ் போயிட்டு இருக்கு. இந்த ஜி ஸ்கொயர்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு 950 ஏக்கரும் இப்போ திமுக ஆட்சி இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியினுடைய அமைச்சர்கள், இப்போ முதலமைச்சர் அவருடைய பண்ணை வீடுகள் அங்க இருக்கிற ஒரு சில இடங்கள்லாம் இருக்கு.
அங்கே வீடுகள்லாம் இருக்குது,
பண்ணை, அதாவது பண்ணை தோப்புகள் அங்க இருக்கு.
பண்ணை தோப்புகள்லாம் இருக்குது.
ஆனா
ஆக உங்கள் இது பிரகாரம் அந்த தோப்புகளை அழிக்கலாம், இந்த விவசாய நிலங்களை அழிக்கக்கூடாதுங்கிறது உங்களுக்கு. ஏன்னா அது திமுகவுது, அதனால் அதை அழிக்கணும்.
அப்படி கிடையாது.
அதானே உங்களுடைய இது. செஞ்சுட்டு சொல்லிட்டா போகுது. இந்த உங்கள் டிவி என்ன அரரூட் டிவி என்ன சொல்கிறதுனா, திமுக வச்சிருக்கிற விளைநிலங்களை அழித்து அங்கே வந்து இது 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 மக்களுன்னாதுங்க.
நாங்க இந்த கேள்வியை கேட்கல, மக்கள் எதிர்கட்சிகள் கேள்வி எழுப்புறாங்க, மக்கள் கேட்கறாங்க சார்.
இதை கேட்டது நீங்க, இதை கேட்டது நீங்க.
மக்கள் கேட்கறாங்க. நேத்து அவ்வளவு பேர் கேட்டிருக்காங்க
அங்கேயும் தானே இப்போ விளைநிலம் பண்ணை நிலங்கள்னு சொல்லிவிட்டீங்கல்ல, அங்கேயும் விளைநிலம் தானே இது, அந்த இடத்துல வரலாமா?
சார். இல்ல இல்ல முதல் முதல்ல இல்ல சார், சார் எட்டதுக்கு இல்ல சார்.
இல்லை இல்லை, என் புத்தி கேட்டல சார், எனக்கு மூளை இல்லை சார். நீங்கள் அறிவார்ந்த பேச்சு பேசுறீங்க, எனக்கு மூளை இல்லை.
ஓகே சார், முதல் முதல்ல விமான நிலையம் பன்னூர்ல தான் அமைவதாக இருந்தது.
கொஞ்சம் விளக்குங்க. அங்கே பயிர் பச்சை இல்லையா, அங்கே தென்னை மரம் இல்லையா, அங்கே வீடுகள் இல்லையா?
வீடுகள் இருக்கு, எல்லாமே விவசாய நிலங்கள் இருக்கு, விவசாய நிலங்கள் இருக்கு சார்.
ஆனால் அந்த இடத்துல கட்டணும்.
இல்ல திமுக இல்ல சார்.
ஏன்னா அது திமுக, அந்த இடத்துல கட்டணும். அதை தானே திருப்பி திருப்பி அழுத்தி சொல்றீங்க, அழுத்தி அழுத்தி அதை சொல்றீங்க.
இப்ப பரந்தூர்லயும் திமுகவினர் இருக்காங்க, பரந்தூர்லயும் திமுகவினர் இருக்காங்க, அவங்களும் ஓட்டு போட்டிருக்காங்க. அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அமைச்சரும் வந்து திமுக சார்ந்தவர் தான், அங்க இருக்கிற எம்எல்ஏ திமுக சார்ந்தவங்க தான், எல்லாமே திமுக ஆதரவாளர்கள் தான்.
பன்னூர்ல கம்பேர் பண்ணும் போது பரந்தூர்ல அதிகமான விவசாய நிலங்கள் இருக்கு, அதிகமான நீர்நிலைகள் இருக்கு, அதிகமான வாழ்வாதாரம் குடும்பங்கள் அதிகமா இருக்கு. முதல் முதல்ல அமைய வேண்டிய இடம் பன்னூர்ல தானா. ஆனா அதற்கு பிறகு வந்து மறு ஆய்வெல்லாம் செஞ்சதுக்கு அப்புறம் வேணான்னு அப்படியே வந்து பரந்தூருக்கு போனதாம்.
தேர்ந்தெடுத்தது யார்?
கொடுத்தது யார்?
தேர்ந்தெடுத்தது யார்?
கொடுத்ததுதான் சார் கேள்வி.
தேர்ந்தெடுத்தது யார்?
சார் சார் இல்ல சார், இல்ல இருங்க இருக்கு சார்.
கொடுத்துட்டாங்களா? அப்புறம் கொடுத்தது யாரு எப்படி கேட்டீங்க? எப்ப எந்த தைரியத்தை? பொய் ஏன் பேசுறீங்க?
விமான நிலையம் பொய் கிடையாது சார்.
பொய் ஏன் பேசுறீங்க? பொய் பேசுனீங்க.
இல்ல சார், சார் இருங்க சார்.
கொடுத்துட்டாங்கன்னு போய் பேசுனீங்க.
விமான நிலையம் கேட்டது யார்?
கொடுத்துட்டாங்கன்னு போய் பேசுனீங்க. அதை சொல்லாதீங்க.
தமிழக அரசு. விமான நிலையம் கேட்டது தமிழக அரசு. விமான நிலையம் கேட்டது தமிழக அரசு.
ஆமா, அதை நிறைவேற்ற வேண்டியது யாரு?
அவங்க உங்க நிலத்தை ஒரு 4-5 இடத்த சொல்லுங்க, நாங்க பாக்குறோம்னு சொல்றது மத்திய அரசு. ஏன்னா எல்லா ஸ்டேட்டுக்கும்
அந்த இடத்தை தேர்ந்தெடுத்து கொடுத்தது யாரு?
தமிழக அரசு 4-5 இடத்த கொடுத்தாங்க.
நாலஞ்சு இடத்த அதை தேர்ந்தெடுத்தது யாரு?
மத்திய அரசா இருக்கட்டும் சார்.
அது ஏன் வாயில வரமாட்டேங்குது?
சார் 4-5 இடத்த இல்ல சார், 4-5 இடமா இருந்தாலும் 4-5 இடத்த தமிழக அரசுக்கு தெரியாத அந்த விவசாய நிலம்னு
வாயில இதை திணிச்சுக்கிட்டீங்க. இந்த போராட்டத்தை பாருங்க, இந்த இதெல்லாம் வேண்டியது சமாளிக்காதீங்க, பொய் பேசாதீங்க. என்னையும் போட்டு உயிர் எடுக்கிறீங்க.
காப்பாத்த சார். இப்ப ஒரு மக்களா கேள்விதானே சார் வைக்கிறாங்க. நேற்று நாங்க களத்துல இருந்து கேட்க மக்கள்கிட்ட கேட்கும் போது இல்ல முதல்ல பன்னூர்ல அமைய வேண்டியது இருந்துச்சு, ஆனா அதெல்லாம் பண்ணி கொண்டு வந்துட்டாங்க. எங்களுக்கு மாநில அரசு அதை எதிர்ப்பு தெரிவிக்கணும், மாநில அரசு எதிர்ப்பு தெரிவிக்காம இருக்காங்க. முதலமைச்சர் அங்க இருக்கிற மக்கள்லாம் கேட்டுதான் நான் சொல்றேன்.
உங்களுக்கு தெரியுமா எதிர்ப்பு தெரிவிக்கல தெரியுமா? மக்கள் சொன்னாங்க, நான் சொல்றேன், கொடுத்துட்டாங்க, ஆர்டர் கொடுத்துட்டாங்க, அங்கே வைக்கலன்னு சொல்லிட்டாங்க, முதல்லயே சொல்லிட்டாங்க. 910 நாளாக நடக்குது அந்த போராட்டம் இல்லையா?
ஆமா,
அதையும் தயவு செய்து ஒத்துக்கிறீங்களா?
910 நாட்களா
910 நாள்ல எத்தனை நாள், எத்தனை வருஷம்?
கிட்டத்தட்ட நெருக்கி ஒரு 3 வருஷத்துக்கிட்ட ஆக போகுது.
3 வருஷமா நடக்குது. 3 வருஷமா நடக்கிற போராட்டத்தில் இந்த விஜய் மகான் எங்கே இருந்தார்? கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷம் ஆச்சு இல்லை, வந்து பேசியிருக்கலாம் இல்லை? 910வது நாளில் வந்து ஏன் பேசுகிறாரு? மாநில அரசு வந்து அந்த இடத்த கொடுக்கறதுல முடிவு எடுக்க போகுதுங்கிறது அவருக்கு தெரிஞ்சு போச்சு.
இப்ப அடுத்த பேச்சு இப்ப நடந்துட்டு இருக்கா சார் பேச்சுவார்த்தை கொடுக்க கூடாதுன்னு?
சரி, பேசிக்கிட்டு இருக்கு, பேசுங்க.
இல்ல நான் கேட்கறேன் சார் உங்ககிட்ட, இல்ல உங்ககிட்ட கேள்வி கேட்கறேன் சார்.
இல்லை சார், பேசுங்க சார், பேசுங்க சார், பேசுங்க சார்.
இல்ல சார் உங்ககிட்ட சார் கேட்கிறேன் சார், மாநில அரசு முடிவு எடுத்துட்டாங்களான்னு சார் கேட்கிறேன் சார்.
நீங்களே பேசிக்கிட்டு இருங்க, பேசிக்கிட்டே இருங்க சார், நீங்களே பேசிக்கிட்டு இருங்க சார். என்ன ஏன் கேட்குறீங்க? அதான் முடிச்சிட்டீங்களா? சரி சார், முடிஞ்சது, அவ்வளோதான். விஜய் வாழ்க, போதும்.
இல்ல சார், மாநில அரசு முடிவு எடுத்துட்டாங்களா சார்?
விஜய் வாழ்க, விஜய் வாழ்க, விஜய் வாழ்க, விஜய் வாழ்க, விஜய் வாழ்க.
நீங்க தான் இல்ல சார், எங்களுக்கு தெரியாது சார்.
அரை ரோட்டு ஆதரவு பெற்ற விஜய் வாழ்க, அவ்வளோதான்.
சார் சார் தெரியாதனால தான் சார் கேட்கிறேன்
வேண்டாம் சார், தெரியாம நீங்க கேட்கல, பாயிறீங்க.
சார். இல்ல சார், இந்த இது பாயம் இல்ல சார், இந்த கேள்வி தெரியல சார்.
இல்லை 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 இல்லை, ஆமாம், முடிவு எடுத்தாச்சு.
தமிழக அரசு முடிவு எடுத்திருக்காங்களான்னு நான் கேட்கிறேன்.
அது விவசாய நிலத்துலேருந்து இது பாருங்க, அது தெரிஞ்சுதான் இது என்னால் தான் நடந்ததுன்னு போய் பேசுறதுக்காக, இதை கிளைம் பண்ணுறதுக்காக உங்கள் இதெல்லாம் மீடியாவெல்லாம் பயன்படுத்திட்டு விஜய் வந்து இந்த ஸ்டண்ட் அடித்தார்.
எதற்காக சார் இந்த ஒரு நோக்கம் விஜய்க்கு இப்படி தேர்தல் அரசியலா?
அரசியலை வர்றதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. இன்னும் பாவம் தம்பி எழுதி கொடுத்ததை படிச்சுக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கு. அது யாரோ ஒருத்தர் கேட்டாங்க, சரிப்பா மாற்று இடத்த சொல்கிறது தானே, பதில் சொல்லாம போயிட்டார்ல. மக்களை இறங்கி பார்க்கறதுக்கு வழி இல்லை. உங்கள் தலைவர் கோடிக்கணக்கான பேர் வந்திருக்காங்க. உங்கள் இது பிரகாரம் இப்போ கோடிக்கணக்கான பேர் வந்து மண்டபத்துக்குள்ளார மீட்டிங்ல, மண்டபத்துக்குள்ளார இருந்து வந்த கோடிக்கணக்கான பேர் எங்கே போனாங்க? தூரத்தில் நின்று வேடிக்கை பார்த்துருக்கலாம்ல, பார்க்கலையே, காணாம எங்கே போனாங்க?
இப்ப இந்த மாதிரி அரசியல், இது இப்படி அரசியல் செய்யறது சார். அப்ப அண்ணாமலை கூட சொன்னார், விஜய் வந்து எலைட் அரசியல் செய்யறாரு, இதெல்லாம் மக்கள் களப்பணியில வந்து செட் ஆகாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த முன்னாடியே சொல்லி.
எதிர்காலத்தில் அரசியல் இப்படி தான் இருக்கும், அதில் வந்து எந்த சந்தேகமும் கிடையாது. ஆன்லைனில் தான் நடக்கும், பொதுக்கூட்டங்கள் நடக்காது, ஊர்வலம் நடக்காது, போராட்டமெல்லாம் எதுவும் இருக்காது.
அதெல்லாம் அங்கே அதுதான் ஆக போகுது. அது இன்னும் 10 வருஷம் ஆகும்.
ம்.
அது இன்னும் 10 வருஷம் ஆகும். இன்றைக்கி வந்து மக்களை சந்திச்சு தான் அவனை அரசியலுக்கு வரதா இருந்தா இன்றைக்கி வரணும், அதுதான் நிலைமை.
ம்.
அது இல்லைன்னா வர்றது கஷ்டம். இது வந்து என்னன்னாக்கா மாநில அரசு எப்படி அந்த நிலத்தை கொடுக்காம, அந்த அமைச்சர் பதில் சொல்லிட்டாருங்க, நிலைமை எடுப்பதில் எந்த பிரச்சனையும் இல்லை, அதை நாங்கள் பார்த்து கொள்ளுகிறோம்னு பதில் சொல்லிட்டார்.
ம்.
அதுக்கப்புறம் வர்றாரு இவர். அவர் முந்தின நாள் சொல்றார், மறுநாள் வர்றாரு. ஓ, எதுக்காக? ஒருவேளை மாநில அரசு வந்து அந்த இடத்த கொடுக்க மாட்டேன்னு சொல்லி மாற்றிட்டாக்கா நான் பேசுனதுனால தான் மாற்றினாங்கன்னு சொல்லி நீங்கள் பேசுவீங்க.
இப்ப அண்ணாமலை வந்து விஷயத்த விஜய் பேசும் போத கேட்கறாங்க மக்கள் வந்து மாற்று இடத்தை தாங்க அப்படின்னு சொன்ன விஜய்க்கு வந்து கேட்காம இந்த இடத்துல பண்ணக்கூடாது, வந்து மொத்தமா விமான நிலையமே வேணாம்னு சொல்லல, ஆனா இந்த இடத்துல வேணாம்னு சொல்றேன் அப்படிங்கிற.
எந்த இடத்துல வேணும்னு சொல்லணும்னு கேட்டாங்களே, அதுக்கு பதிலாக கிளம்பு எழுதி கொடுத்தது அவ்வளோதான், சொல்லிட்டு போயிட்டு.
ம்.
அவர் என்ன பண்ணுவார் பாவம். அவருடைய இது பிரகாரம் சொன்னாக்கா ஜீசஸ் சொன்னது, இறைவா அறியாமல் செய்பவர்களை பிழையை மன்னித்தருங்கள் ஜீசஸ் சொன்னதான் சொல்றார். அறியாமல் அவர் பேசுவதை இறைவா மன்னித்து விடுங்கள் ஜீசஸ் சொன்ன மாதிரி சொல்ல வேண்டியதுதான்.
ம்.
அவர் அறியாமல் பேசுகிறார் பாவம். அவர் என்ன பண்ணுறது? ஏன் அவரை போட்டு உயிர் எடுக்கிறீங்க? அவர் ஏதோ தெரியாதனமாக வந்துட்டார், அதை பிடிச்சிட்டு உயிர் எடுக்காதீங்க சார், விட்டுருங்க சார். ஏதோ சொன்னாங்க வரணுமே நாமளும் ஒரு ஷோ பண்ணுமேன்னு பட்டு போயிட்டார், விட்டுருங்க சார், போட்டு உயிர் எடுக்காதீங்க. அவருக்கு கல்யாணத்துக்கு போக வேண்டி இருக்குது, நடிகை வீட்டு திறப்பு விழாவுக்கு போக வேண்டியிருக்குது, அது அவங்களோட பொங்கல் கொண்டாட வேண்டியிருக்குது. இதெல்லாம் விட்டுட்டு இங்கே எல்லாம் கூப்பிட்டாக்கா அவர் என்ன சார், ஏன் உயிர் எடுக்கிறீங்க?
இப்ப ஒரு விமான நிலையம் அமையணும்னா என்னென்ன சார் ஃபர்ஸ்ட் ப்ரொசீஜர் இருக்கு அதுக்கெல்லாம்?
அதெல்லாம் விமான நிலையம் வந்து எல்லா மெட்ரோ டவுன் இதுலேயும் சிட்டிலையும் 2 விமான நிலையம் இருக்குது, வந்து தான் ஆகணும்.
ம்.
இப்போ ரயில்வே ஸ்டேஷன் எத்தனை இருக்குதுங்க? எக்மோர் இருக்குது, சென்ட்ரல் ஸ்டேஷன் ஒன்று தான் இருந்தது, அப்புறம் எக்மோர் வந்தது, எக்மோருக்கு அப்புறம் வந்து பீச் ஸ்டேஷன் வந்தது, அப்புறம் ராயபுரம் வந்தது, அப்புறம் தாம்பரம் வந்தது. இத்தனை ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. பஸ் ஸ்டாண்டு ஒரே ஒரு பஸ் ஸ்டாண்ட் இருந்தது, பிராட்வே பஸ் ஸ்டாண்டு ஒன்று தான். அதை கோயம்பேட்டுக்கு மாற்றினாங்க. கோயம்பேடு சரியா இல்லை, கிளாம்பாக்கத்துக்கு மாற்றிட்டாங்க. ஏன்னா கோயம்பேட்டுக்கு வர்ற வண்டியெல்லாம் என்ன இப்போ எதுக்காக கோயம்பேட்டுக்கு மாற்றுறாங்களோ அந்த பர்பஸ் சர்வ் ஆகலை, அதனால் கிளாம்பாக்கத்துக்கு மாற்றிருக்காங்க. அது மாதிரி வளர்ந்து வர்ற இதில் வந்து இடங்கள் மாற்றிக்கிட்டே தான் இருக்க முடியும். பஸ் ஸ்டாண்டுகள் தேவைகள்லாம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அது மாதிரி தான் இப்போ விமானம் பயணங்கிறது வந்து ஒரு காலத்தில் நாங்கள் வந்து பிளேனை பார்க்கறதுக்கு பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது சென்னைக்கு வந்தபோது ஏர்போர்ட்டு கூட்டு போய் பிளேனை காட்டினாங்க.
ம்.
நான் 7ஆம் கிளாஸ் படிக்கும்போது தான் முதல் முறையாக பிளேனை கண்ணால் பார்க்குறேன்.
ம்.
தெரியாது அதுக்கு முன்னாடி சேலத்துக்கு மேலே ஆகாயத்தில் பிளேன் பறக்கும், அதை பார்த்துட்டு விசில்லாம் அடிப்போம், அப்படியே பிளேன் பறக்குது, பிளேன் ஒடியாருவோம் பார்க்குறதுக்கு. அது மாதிரி இருந்தது. இன்றைக்கி பிளேனுங்கிறது சர்வசாதாரணமான விஷயம். சேலத்துக்கே ஏர்போர்ட் வந்துருச்சு, அந்த அளவுக்கு போயிடுச்சு. இப்போ நான் சேலத்துக்கு போகிறதா இருந்தாக்கா கார் ஏறிட்டு போகிறத விட ஏறி உட்காந்து போனால் 40 நிமிஷத்தில் இறக்கி விட்றோம், நான் பிளேனில் தான் போகிறேன். அந்த அளவுக்கு தேவைகள் இருக்குது. ரெண்டு காரணம், சீக்கிரமாக போகிறோங்கிறது மாத்திரம் இல்லை, காரில் போகிறதுல ஏற்படுற அசதியெல்லாம் நம்மளால் தாங்க முடியல. அதுக்கு பிளேனில் போய் ஏறி உட்காந்து தெரியல, இறங்குறது தெரியல.
ம்.
இதெல்லாம் இந்த வசதிகள்லாம் வந்துருச்சு.
ஆனால் ஒவ்வொரு மெட்ரோபாலிட்டன் டவுன்லேயும் ரெண்டு ரெண்டு ஏர்போர்ட் இருக்குது. இந்திரா காந்தி ஏர்போர்ட்டுன்னு ரெண்டு, ஒன்று ரெண்டுன்னு டெல்லியில் இருக்குது.
ம்.
அதே மாதிரி டெல்லி இது பாம்பேயில் சாண்டா க்ரூஸ் ஏர்போர்ட்டு, இன்னொரு ஏர்போர்ட் பக்கத்து பக்கத்துலேயே இருக்குது.
ம்.
பாம்பேயில் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஏர்போர்ட்டில் இறங்கி நம்ம லக்கேஜ் எல்லாம் எடுத்துக்கிட்டு அடுத்த ஏர்போர்ட்டுக்கு நடந்தே போயிடும்.
ம். கிட்ட கிட்ட ரொம்ப.
அவ்வளோ கிட்ட அடுத்த ஏர்போர்ட்டு.
ம். ம்.
பட் இங்கே அப்படி தான் ஆரம்பித்தாங்க. உள்நாட்டு விமான நிலையம் இங்கே இருக்குது, நீங்கள் நடந்தே திருச்சோலத்துக்கு அப்படியே போயிடலாம், ஒரு வண்டியில் போயிடுது.
ம். ம். ம்.
இங்கே ரெண்டு ஏர்போர்ட் இருக்குது, இப்போ இருக்கவே ரெண்டு இருக்குது.
ம்.
பரந்தூரில் வச்சுட்டோம்னா இந்த அயல்நாட்டு இதெல்லாம் நம்ம அங்கே மாற்றிடலாம், அல்லது உள்நாட்டு இதை அங்கே மாற்றிடலாம், ஏதோ பண்ணுவாங்க.
ம். ம்.
இதெல்லாம் இன்னைக்கு இப்போ பெங்களூருக்கு அது மாதிரி தான்.
ரெண்டுல ஒண்ணு இங்க ஒண்ணு அங்க ஒண்ணு மாத்திக்கலாம்.
பெங்களூர் வந்து பெங்களூருடைய டிராஃபிக் இன்றைக்கி சொல்லி மாளாது. இன்றைக்கி நம்ம தமிழ்நாடு அந்த அளவுக்கு போயிட்டு இருக்குதுங்கிறது வேறு விஷயம், சென்னை அப்படி போயிட்டு இருக்குது. பட் இருந்தாலும் இதெல்லாம் வந்து வளர்ச்சிக்கு அடையாளம். பரந்தூரை ஏன் சூஸ் பண்ணாங்கங்கிறது விவசாய நிலங்களை அழிச்சுவிட்டு ஏர்போர்ட் போடுறதுல நியாயம் இல்லை. அதில் யாருமே ஏற்றுக்க மாட்டாங்க. மாற்றி இடத்த கொடுக்கணும், அவ்வளோதான், அவ்வளோதான். அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. இதையே இஷ்யூ ஆக்குறீங்க. விவசாய நிலத்தை டங்ஸ்டன் விஷயத்தில் நம்ம என்ன சொன்னோம்? அகழ்வாராய்ச்சி நடந்த இடத்துல ஏன் வைக்கிற? திட்டத்தை கைவிடாத, வேற இடத்த மாற்று, அவ்வளோதான்.
ஓகே சார், உங்க கருத்துக்களை பரிமாறி கொண்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.